ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு தீவனத்திற்காக வந்து மல்பெரியை கட் பண்ண வந்திருக்கோம். மல்பெரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மழைக்காலம் ஆரம்பித்தது வந்து மல்பெரியில் போதுமான மகசூல் இல்லை, வளர்ச்சி இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த குருத்து பகுதியில் வந்து இலை துளிர் விடுது. அந்த குருத்து பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பாக பேன் மாதிரி நசுவினிம்பாங்க, அந்த தாக்கம் அது துளிர் விட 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 அது எல்லாம் சாப்பிட்டதுனால தொடர்ந்து நமக்கு அதில் எந்த விதமான மகசூலும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் நம்ம மல்பெரி அறுவடையே பண்ணலை. அடுத்தா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக நம்ம அறுவடை பண்ணும்போதே கவாத்து அடித்து விட்ருக்கோம். நம்ம மல்பெரியை எந்த அளவுக்கு அடிச்சிருக்கோம்னு பார்த்திங்கன்னா தெளிவாக நம்ம கட்டரை வச்சு கட் பண்ணி எடுத்தாச்சு. தேவையான அளவு ஆட்டுக்கு தேவையான குலைகளையும் தீவனங்களையும் வெட்டியாச்சு. அதுபோக நமக்கு நடவுக்கு தேவையான அளவுக்கு குச்சிகளும் வெட்டியாச்சு. ஏன்னா இந்த ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா குட்டைனே பேர் போட்டு கிட்டத்தட்ட மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் நடந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் மகசூல் குறைஞ்சதுனால இதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உழவு ஓட்டிட்டு இதில் அடுத்து சூப்பர் நேப்பியர் போடுறதுக்காக இந்த வயலை க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் இதில் இருக்கக்கூடிய மல்பெரியில் உள்ள தூர்களை மட்டும் விட்டுட்டு அதில் தேவையான அளவுக்கு விதைக்கரணைகளை வெட்டி எடுத்துகிட்டு மல்பெரிகளை உள்ளே விட்டுட்டு நம்ம வந்து இதை உழவு அடிக்க போகிறோம்.